நடத்துகின்ற ஷஹீத் புரட்சியாளர் மாவீரர் அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களுடைய இந்த நினைவேந்தல் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை தாய் தமிழ் உறவுகளே, இஸ்லாமிய சொந்தங்களே, தோழமை அமைப்புகளே, தொழில் அதிபர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளே, இந்த அமைப்பை சார்ந்த அத்தனை உறவுகளே, அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய சலாத்தை நன்றி வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு, அன்பு நிறைந்த உறவுகளே, பழனி பாபா இது வெறும் பெயரல்ல, ஒரு இனத்தின் மாபெரும் புரட்சி. இன்று இந்த சமூகம் எத்தனையோ புரட்சியாளர்களை கொண்டாடுகின்றது. Karl Marx, Fidel Castro, Che Guevara போன்றவர்களை உண்மையிலேயே இந்த இந்திய சமூகம், தமிழ் தேசிய இனம் கொண்டாட வேண்டிய, கொண்டாட தவறிய மாபெரும் புரட்சியாளர் அல்ஹஜ் பழனி பாபா என்றால் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது ஒரு பெரிய சிந்திக்க வேண்டிய விஷயமாக இருக்கின்றது. ஏன் இந்த சமூகம் இப்படி மாறி கிடக்கின்றது என்று. தந்தை பெரியார் என்றால் அதை ஒரு சமூகம் மட்டும்தான் கொண்டாட வேண்டும், அல்லது புரட்சியாளர் அம்பேத்கர் என்றால் அதை ஒருவர் மட்டும்தான் கொண்டாட வேண்டுமா? ஏன் புரட்சியாளர் அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக மட்டும்தான் போராடினாரா, அல்லது அவர் இயற்றிய சட்டம் ஒரு சார்பற்றதா? மற்றவர்கள் ஏன் கொண்டாட மறுக்கிறார்கள் என்பதை சிந்திக்க வேண்டும். நாம் கொண்டாட மறுக்க கூடாது, அதை முன்னெடுத்து கொண்டாட வேண்டும். அதே போன்றுதான் புரட்சியாளர் பழனி பாபா என்றால் அது ஏதோ அவர் ஒரு இஸ்லாமிய சமூகத்தின் அடையாளம் என்று இன்று சித்தரித்திருக்கின்றது. அன்பு உறவுகளே, புரட்சியாளர் பழனி பாபா மண்ணில் அனைத்து சமூகத்தினரையும் அனைத்து சாதியினரையும் ஒரு சேர கட்டமைத்து புரட்சி செய்தவர். எந்த சாதிகள் எல்லாம் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றதோ அவர்களை ஒருங்கிணைத்து ஒரே மேடையில் மாநாடு நடத்தியவர். தேவர் குலத்தையும் தேவேந்திர குலத்தையும் ஒருங்கிணைத்து மாநாடு நடத்தினார். வன்னிய குலத்தையும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தையும் ஒருங்கிணைந்து மாநாடு நடத்தினார். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தின் புரட்சியாளரை இன்று இந்த சமூகம் ஒரு தீவிரவாதி போல இந்த இந்திய சமூகம் சித்தரித்து வைத்திருக்கின்றது. இன்று பழனி பாபா அவர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்தினால் கூட அவன் ஒரு நக்சலைட்டா, அவன் எந்த தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவன் என்று இன்றைய சமூகம் இன்னைக்கு தேடிக்கொண்டிருக்கின்றது, கியூ பிரான்ச் உட்பட. இது உண்மை. ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு கிருஷ்ணகிரியில் ஓசூரில் ஒரு புரட்சியாளர் பழனி பாபா அவர்களுடைய மாணவர்கள் பெரும் திரளாக தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்து ஒரு பெரும் கூட்டத்தை நடத்தினார்கள். அவர்கள் நடத்தும் போது தங்களுடைய ஆடையில் ஒரு பக்கம் பழனி பாபா அவரையும் ஒரு பக்கம் வேல்முருகனை வைத்திருந்து மிகப்பெரிய கூட்டம் நடத்தினார்கள். நடத்தி முடித்த பத்து நாட்களில் கியூ பிரான்ச்சிலிருந்து அனைத்து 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 எல்லா பிரான்ச்சும் வந்து அவர்களை கைது செய்கின்றது. கேட்டா அவர் மெரினாவில் சுடக்கூடிய பலூன் சுடக்கூடிய துப்பாக்கி வச்சிருந்தாரு. அதை நடத்தக்கூடிய சமூக நடத்தினவர் ஏதோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுக்கு முன்னாடி ஏதோ ஒரு சிறிய ஒரு வாள் வச்சிருந்து ஒரு புகைப்படம் போட்டிருக்காரு முகநூல்ல. இதற்காக அவர் மீது கடுமையான சட்டம் பாய்கிறது. அவர் உட்பட பத்து பேரை கைது செய்து அடைக்கின்றார்கள். மிகவும் கடுமையாக போராடி அவர்களை வெளியில் எடுப்பதற்கு அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் அவர்கள் முயற்சி செய்து வெளியில் எடுத்தார்கள். அன்பு உறவுகளே, இன்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நீங்களும் இதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் விதைத்த விதைகள் நாம் நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும். அதை தடுப்பதற்கு எந்த சட்டம் எந்த பிரான்ச் வந்தாலும் பழனி பாபா அவர்கள் சொல்வது போல நீங்கள் எல்லாம் என்னுடைய டேஷுக்கு சமம் என்று தூக்கி எறிந்துவிட்டு இந்த மண் அவரை கொண்டாட வேண்டும். உண்மையிலே ஒரு வேதனையான விஷயங்கள். புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் இதே காங்கிரஸ்க்காக எத்தனையோ களப்பணிகளை செய்திருக்கிறார். ஒரு உண்மை என்னவென்றால், சோனியா காந்தி அவர்களுடைய திருமணத்திற்கு சாட்சி கையெழுத்திட்டதே புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள்தான். இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முத்தமிழர் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய முரசொலி பக்கத்திலே பக்கம் பக்கமாக புரட்சியாளர் பழனி பாபா அவர்களை பற்றி எழுதியிருக்கின்றது. இன்றைய பாமகவின் ஆணி வேராக அஸ்தி வேராக இருந்த ஆணி வேராக இருந்தவர் புரட்சியாளர் பழனி பாபா. ஆனா இன்று அவருடைய நினைவேந்தல் கூட்டத்தை நடத்துவதற்கு எந்த இயக்கம், எந்த அரசியல் கட்சி, எந்த அமைப்புகள் முன்வருகிறது என்றால் கேள்விக்குறியாக இருக்கின்றது. உண்மையில் இது ஒரு வேதனைக்குரிய விஷயம். அன்பு உறவுகள் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் இந்த குவைத்திற்கு வந்து பத்து ஆண்டுகள் இதுவரை நீங்கள் நடத்தியிருக்கலாம் அல்லது எனக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். முதல் பழனி பாபா மேடையில் நான் கலந்து கொள்கிறேன். இதை கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னாடியே அண்ணன் அப்பாஸ் அவர்களிடம் சொன்னேன். இந்த ஆண்டு இது புரட்சியாளர் பழனி பாபா அவர்களுடைய கூட்டத்தை மிக பிரம்மாண்டமாக நான் செய்ய விரும்புகிறேன் என்று. இல்லை தோழர், நாங்கள் எப்பொழுதும் ஒருங்கிணைப்போம், இந்த ஆண்டும் நாங்கள் ஒருங்கிணைக்கிறோம் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இன்று வரை தமிழகத்தில் புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் மறைந்ததுக்கு பிறகு அவரை அவர் கைப்பிடித்து நடந்த ஒருத்தவர் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் அண்ணன் கே எம் ஷரீப் அவர்கள் மட்டும்தான் வருடம் வருடம் ஜனவரி இருபத்தி எட்டு அன்று பழனி ஆயக்குடியில் அவர்களுடைய நினைவேந்தல் கூட்டத்தை மிக பிரம்மாண்டமாக நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர் மட்டும்தான், இதை யாரும் மறுக்க முடியாது. எத்தனை இஸ்லாமிய அமைப்புகள் வேண்டுமானால் இருக்கலாம், நடத்துகிறார்கள், அவர்கள் பெயருக்காக நடத்துகிறார்கள். ஆனால் உண்மையில் பழனி பாபாவினுடைய நோக்கத்திற்காக நடத்துகின்றவர் அண்ணன் கே எம் ஷரீப் அவர்கள்.
கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு கூட நடத்தினார். அந்த அளவில். ஆனால் அவர் அதே மேடையில் அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் அவர்கள் கேட்கிறார்கள், என் அன்பு உறவுகளே, புரட்சியாளர் பழனி பாபா கைப்பிடித்து நடந்தவர் கே எம் ஷரீப் தமிழ் தேசிய இனத்திற்காக, எல்டிடிக்காக, தமிழ் தேசிய ஆதரவாளராக இருந்து எத்தனையோ உதவிகளை செய்து இன்று வரை இன்று வரை ஏ ஒன் கேஸில் இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு சமூக போராளியாக இருந்த கே எம் ஷரீஃபை இந்த சமூகம் ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? இன்று வரை அவரை சட்டமன்றத்திற்கு கூட அனுப்ப முடியாத நிலையில் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை நம் முன்புதான் வைக்கிறார். அப்படித்தான் இந்த சமூகத்திற்கு தெரியவில்லை யாரை கொண்டாட வேண்ட ஒரு சமூக போராளியாக இருந்த கே எம் ஷரீஃபை இந்த சமூகம் ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? இன்று வரை அவரை சட்டமன்றத்திற்கு கூட அனுப்ப முடியாத நிலையில் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை நம் முன்புதான் வைக்கிறார். அப்படித்தான் இந்த சமூகத்திற்கு தெரியவில்லை யாரை கொண்டாட வேண்டும் என்று, யாரை கொண்டாட வேண்டும் என்று தெரியவில்லை. யார் மோகம் செய்தாலும் சரி, யார் எப்படி பேசினாலும் சரி, அல்லது எப்படி சித்தரித்தாலும் சரி, எதையுமே அறியாத ஒரு கூட்டமாக நாம் அலைந்து கொண்டிருக்கிறோம். யார் பின்னாடி போக வேண்டும், யார் கொள்கையை ஏற்றிருக்கிறார்கள், யார் தத்துவத்தை ஏற்றிருக்கிறார்கள், யார் தமிழ் தேசிய இனத்தின் ஒப்பற்ற தலைவர் மேதகு பிரபாகரனை ஏற்றிருக்கிறார்கள், யார் புரட்சியாளரின் கொள்கையை பழனி பாபாவின் கொள்கையை ஏற்றிருக்கிறார், யார் தோழர் தமிழரசனை ஏற்றிருக்கிறார், யார் அம்பேத்கரை ஏற்றிருக்கிறார், யார் பெரியாரை ஏற்றிருக்கிறார் என்பதை இந்த சமூகம் சிந்திக்கவில்லை, ஏற்கவில்லை. இதுதான் உண்மை. ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், வரலாறு படிக்கவில்லை என்றால் நாம் வரலாறு படைக்க முடியாது. வரலாறை படியுங்கள், நல்ல தலைவர்கள் பின்னால் அணிவகுங்கள். இந்த சமூகத்தை பழனி பாபா அவர்கள் நினைத்தது போல சரியான சமூகமாக, அனைவரும் ஒன்றிணைந்த சமூகமாக நாம் உருவாக்க வேண்டும் என்பதை நாம் நாம் எண்ணில் கொள்ள வேண்டும். அன்பு உறவுகளே, இறுதியாக பழனி பாபா அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு செல்கிறேன். கள்ளிச்செடியில் மலராக இருப்பதை விட ரோஜா செடியில் முள்ளாக இருப்போம். நாம் நாயாக வாழ்வதை விட சிங்கமாக கர்ஜித்து சாவோம். இந்த மண்ணில் உயிர் உள்ள வரை, உண்மையை சொல்றேன், யாரு குழந்தை பெப்பா அதுக்கு நம்ம பேர் வச்சு கொண்டாடுவோம் மட்டும் பேருக்காக நிகழ்ச்சிகள் நடத்திவிட்டு நாம் மடிய கூடாது. உண்மையிலே உயிருள்ள வரை உரிமைக்காக இந்த மண்ணில் மடிவோம். நன்றி.